வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் வரும் முப்பதாம் தேதி ஒலிபரப்பாகிறது. ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு சூழல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் உயர்நிலைக் குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்திருப்பதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். சென்னை அகில இந்திய வானொலி எண்பத்தாறு ஆண்டுகளை பூர்த்தி செய்து எண்பத்தி ஏழாவது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று பெங்களூருவில் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் வரும் முப்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பின்னர் திரு நரேந்திர மோடி ஆற்றும் முதலாவது மன் கி பாத் உரை இதுவாகும். இந்த நிகழ்ச்சி இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வாயிலாகவும் நமோ கைபேசி செயலி வாயிலாகவும் கருத்துக்களை வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு சூழல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் உயர்நிலைக் குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. அமர்நாத் யாத்திரைக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா மற்றும் உயர் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதற்கு பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உயர் முன்னுரிமை அளித்திருப்பதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், கடந்த பத்து ஆண்டுகளாக விவசாயிகள் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார். மகளிர் மேம்பாட்டிற்கான திட்டங்களுக்கும் மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்திருப்பதாக திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறினார். நீட் விவகாரத்தில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களை நடத்தியிருப்பதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். பீகாரில் பகுசராயில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பிரச்சினையில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்துவதற்கான முடிவு அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார்.
சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இரண்டு பாதுகாப்பு படை வீரர்களை அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோசாய் இன்று நேரில் சந்தித்து அவர்களின் உடல்நிலை குறித்து விசாரித்தார். ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாராயண்பூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் உயிர் தியாகம் செய்ததாக கூறினார். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளையும் தமது அரசு வழங்கும் என்றும் திரு விஷ்ணு தியோசாய் தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியை பலவீனப்படுத்தும் எந்த நடவடிக்கைகளிலும் ஐக்கிய ஜனதாதளம் ஈடுபடாது என்று அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு கே சி தியாகி கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், மக்களவைத் தலைவர் தேர்தல் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி தவறான அறிக்கைகளை வெளியிடுவதாக குற்றம் சாட்டினார். ஐக்கிய ஜனதாதளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியை பிளவுபடுத்தும் நடவடிக்கைகளில் பிஜேபி ஈடுபடும் என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டினை திட்டவட்டமாக அவர் நிராகரித்தார். பிஜேபி இதுபோன்ற செயல்களில் எப்போதும் ஈடுபட்டதில்லை என்றும் திரு கே சி தியாகி கூறினார். தில்லியில் நிலவி வரும் குடிநீர் தட்டுப்பாடு பிரச்சினைக்கு ஆம் ஆத்மி அரசு உரிய தீர்வு காணவில்லை என்று கூறி பிஜேபி சார்பில் இரண்டாம் நாளாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுதில்லி மக்களவைத் தொகுதி உறுப்பினர் செல்வி பன்சூரி ஸ்வராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
சென்னை அகில இந்திய வானொலி எண்பத்தி ஆறு ஆண்டுகளை பூர்த்தி செய்து எண்பத்தி ஏழாவது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. இதனையொட்டி அகில இந்திய வானொலியில் சிறப்பு நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பப்பட்டு வருகின்றன. எண்பத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள சென்னை அகில இந்திய வானொலிக்கு திரைப்பட இயக்குநர் நடிகருமான தம்பி ராமையா வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
தனது எண்பத்தி ஆறாவது அகவையை முடித்து எண்பத்தி ஏழாவது அகவையில் அடியெடுத்து வைக்கும் சென்னை வானொலி நிலையத்துக்கு தம்பி ராமையாவின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். புவி அதிர செவி குலுங்க இன்னும் உங்களுடைய சேவை நீண்டு வரட்டும். வாழ்த்துக்கள்.
வானொலி தமது வாழ்க்கையில் ஒரு அங்கமாக உள்ளது என்று நடிகர் மதன் பாபு தெரிவித்தார்.
அகில இந்திய வானொலி நிலைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீடியான்னு ஒன்றத்தை முதல்ல பார்த்ததே ஆல் இண்டியா ரேடியோ தான். இதை பார்த்த அப்புறம்தான் டிவி பார்த்தேன், ரெக்கார்டிங் தேட்டர் பார்த்தேன், சினிமா ஸ்டூடியோ பார்த்தேன். எல்லாத்துக்கும் இதுதான் முதல்ல. நான் கிட்டார் எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடியே குழந்தைய வந்து இங்கே பாப்பா மலர் முத்துக்குவி எல்லாம் பண்ணுறேன். அதை பண்ண அப்புறம் வண்ணச்சுடர், அதில் நிறைய நாடகங்கள் வாய்ச்சு. அதுக்கப்புறம் வந்து கிட்டாரில் கிரேட்லாம் பாஸ் பண்ணி இன்விடேஷன் அதெல்லாம் பண்ணிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே அப்போ இருந்த பியானோலாம் வாசிச்சிருக்கேன். அப்புறம் இங்கே இருந்த ஆடிட்டோரியத்தில் பட்டிமன்றம் பேசியிருக்கேன். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஏஐஆரோட சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ஏஐ பெருசாக ஈக்குவலாக இந்த ஐ, அது என்னங்கிறது கூட எனக்கு தெரியாது. அது அப்படி பார்த்தாலே இது என்னோடது அப்படிங்கிறது வரும். எல்லாத்த விட மூத்தது வெரி பவர்ஃபுல். ரெண்டாவது இதுல எல்லாம் வரலாம், ஆனா இதுல வர்றது எல்லாத்துலயும் வர முடியாது. இது என் வாழ்வில் ஒரு அங்கம்.
சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுவதை ஒட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் சிறப்பு யோகா பயிற்சி வகுப்புகளையும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகின்றன. இங்கிலாந்தில் உள்ள இந்திய தூதரகம் சார்பில் லண்டனில் நடைபெற்ற யோகா சிறப்பு நிகழ்ச்சியில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பில் மதுரை காந்தி அருங்காட்சியக வளாகத்தில் இன்று நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பிரம்மகுமாரிகள் அமைப்பு சார்பில் மதுரை காந்தி அருங்காட்சியகம் நுழைவாயில் மைதானத்தில் நடைபெற்ற இந்த கூட்டு யோகா நிகழ்ச்சியில் மனபாரம் குறைந்திட காட்ஸ் கிளினிக், மனதிற்கு ஓய்வு அளிக்கும் காணொலி அரங்கம் போன்றவை அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் புத்துணர்வூட்டும் உடற்பயிற்சி, யோகம் செய்வோம் யோகம் அடைவோம் எனும் வாசகத்தை முன்னெடுக்கும் வகையில் இந்த கூட்டு யோகா நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையினர், கல்லூரி மாணவிகள், சேவாலய மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கூட்டு யோகாவில் பங்கேற்றனர். முன்னதாக ராஜஸ்தான் மவுண்ட் அபு பண்பு கல்வி நிகழ்வுகள் துணை இயக்குநர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு ராஜ யோகாவின் மகத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்வில் பஞ்சபூதங்களின் மகத்துவம் குறித்து விளக்கும் வகையில் மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து மீன்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. திருவாரூர் மீன் சந்தையில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் மீன்களை வாங்கிச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று பெங்களூருவில் நடைபெறுகிறது. பகலிரவு ஆட்டமாக நடைபெறவுள்ள இப்போட்டி பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் வரும் புதன்கிழமையும் மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டி வரும் இருபத்தி மூன்றாம் தேதியும் நடைபெறவுள்ளது. சிங்கப்பூர் சர்வதேச நீச்சல் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றது. ஆடவர் இருநூறு மீட்டர் பிரிவில் சாஜன் பிரகாஷும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் பிரிவில் குஷாக்ரா ராவத்தும் தங்கப்பதக்கம் வென்றனர். இந்த போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பிரிக்ஸ் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. ரஷ்யாவின் கசானில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் மகளிர் டேபிள் டென்னிஸ் பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. கிரீஸின் நிகாயாவில் நடைபெற்று வரும் சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரவீன் சித்ரவேல் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் வரும் முப்பதாம் தேதி ஒலிபரப்பாகிறது. ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு சூழல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் உயர்நிலைக் குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்திருப்பதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். சென்னை அகில இந்திய வானொலி எண்பத்தி ஆறு ஆண்டுகளை பூர்த்தி செய்து எண்பத்தி ஏழாவது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று பெங்களூருவில் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.